ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு நான் உங்களுக்காக கொண்டு வந்துருக்கிற ரெசிபி வந்து மிளகாய் பஜ்ஜி. இந்த மிளகாய் பஜ்ஜி வந்து யாரும் தயாரிக்காத முறையில் வித்தியாசமாக தயாரிக்க போகிறேன். அதுக்கு வந்து நான் வந்து மிளகாய் வந்து இந்த மாதிரி ரெண்டாக கீறி உழுக்கிற சீஸ் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி எடுத்துக்கிறேன். அதே மாதிரி வந்து கடலை மாவு எடுத்துக்கிறேன். வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். மிளகாத்தூள், உப்பு, பெருங்காயத்தூள், பேக்கிங் சோடா. இப்போ வந்து இந்த மிளகாய் பஜ்ஜிக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் மிளகாய் பஜ்ஜிக்கு தேவையான மாவை வந்து ரெடி பண்ணிக்கொள்வோம். இப்போ மாவை வந்து தயாரிக்கிறதுக்கு வந்து நாங்கள் தேவையான உப்பு சேர்த்துக்கொள்வோம். உப்போடு சேர்த்து மிளகாத்தூள் சேர்த்துக்கொள்வோம். கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்துக்கொள்வோம். பெருங்காயத்தூள். இப்போ இது எல்லாத்தையும் நாங்கள் வந்து தண்ணி விடுறதுக்கு மேலே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்வோம். இப்போ வந்து நாங்கள் மிக்ஸ் பண்ணிட்டோம். இதை வந்து நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மிளகாய் பஜ்ஜிக்கு தேவையான மாவை ரெடி பண்ணி எடுத்துக்கொள்வோம். மிளகாய் பஜ்ஜிக்கு தேவையான மாவை வந்து ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இந்த மாதிரி இருக்கணும் மாவு வந்து ரிப்பன் மாதிரி விழணும் மிளகாய் பஜ்ஜிக்கு வந்து. இப்போ இதை வந்து நாங்கள் இந்த மாதிரி ஒரு கிளாஸில் ஊற்றிக்கொள்வோம். இந்த மாவு ஒரு பக்கத்தில் வச்சுட்டு இப்போ வந்து நாங்கள் மிளகாய் வந்து தயார் பண்ணிக்கொள்வோம். அதுக்கு வந்து முதல்ல வெங்காயத்தை போட்டுக்கொள்வோம். எங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்வோம் வெங்காயத்தோட. அதே மாதிரி வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கொள்வோம் கொஞ்சமாக. கொஞ்சமாக வந்து இதுலேயும் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கொள்வோம். இப்போ வந்து இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்வோம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நாங்கள் ரெடி பண்ணி வச்ச மிளகாய்க்குள்ளே வந்து இந்த வெங்காயம் எல்லாத்தையும் நாங்கள் நிரப்பிக்கொள்வோம். இந்த மாதிரி நிரப்பி இந்த மாதிரி ஒரு தட்டத்தில் வச்சுக்கொள்ளுங்க எல்லா மிளகாயையும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வேறுங்க வந்து நாங்கள் மிளகாய்க்குள்ளே வந்து எல்லாத்தையும் நிரப்பி எடுத்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் மிளகாய் பஜ்ஜியை பொரிச்சு எடுத்துக்கொள்வோம். மிளகாய் பஜ்ஜியை பொரிக்கிறதுக்கு வந்து எண்ணெயை சூடாக்கி எடுத்துக்கிறேன். எண்ணெய் சூடாகின அப்புறம் வந்து நாங்கள் அடுப்பை வந்து மீடியத்தில் வச்சுக்கொள்வோம். ஏன்னு சொன்னால் நாங்கள் அந்த மிளகாய் பஜ்ஜிக்கு வந்து உள்ளுக்குள்ளே வெங்காயம் போட்டுக்கிறோம். அதனுடைய வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் இது பொரிஞ்சு வரணும். இப்போ பாருங்கன்னா இதில் கிளாஸில் வச்சு வச்சேன்னு சொன்னால் இந்த மிளகாயை வந்து நாங்கள் ஃபுல்லாக மூழ்கி எடுக்கிறதுக்கு வந்து லேசாக இருக்கும். இந்த மாதிரி மூழ்கி எடுத்து எண்ணெயில் போட்டுக்கொள்ளுங்க.
உங்களோட சட்டிக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு மூணு மிளகாய் போட்டு எடுத்துக்கொள்ளலாம். நான் ரெண்டு ரெண்டாக போட்டு பொரிச்செடுக்க போகிறேன். இப்போ பாருங்கள், நாங்கள் தயாரித்த மிளகாய் பஜ்ஜி வந்து சூப்பராக ரெடியாக இருக்குது. இதே மாதிரி வந்து நாங்கள் மீதி உள்ள மிளகாய் எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மீதி உள்ள மிளகாய் வந்து நாங்கள் பஜ்ஜி போட்டு எடுத்துட்டோம். உங்களுக்கு இந்த மிளகாய் பஜ்ஜி ரெசிபி பிடிச்சிருந்துன்னு சொன்னால் மறந்துடாமல் குக் வித் அகிலன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னும் ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை சந்தித்து வருகிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.